நீங்க வீடியோ அப்லோட் பண்ணும்போது it's made for kids, it's not made for kids அப்படிங்கிறதுல எதை Select பண்ணீங்க? நீங்க made for kids Select பண்ணீங்களா? அப்போ உங்க வீடியோக்கு வியூஸே போகாது, கரெக்ட் தானே? நீங்க not made for kids select பண்ணீங்களா? அப்போ உங்களுக்கு மானிட்டைஸே ஆகாது. இந்த டாபிக் பத்தி ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்ம youtube கண்டென்ட் போட்டுட்டு இருக்கனால டைரக்டா ஃபோன் கால்ஸ் அண்ட் நிறைய வந்துட்டு டைரக்ட் மெசேஜ் எல்லாம் பண்றீங்க. உங்களோட டவுட்டை நீங்க கமெண்ட்ல கேட்டாலுமே நான் ஆன்சர் பண்ணிட்டு தான் வரேன். இல்ல உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு, நீங்க ஃப்ரீயா இருக்கப்ப ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி இது மேக்கப் பை மோனா அப்படிங்கிறது. ஸோ அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. என்னோட ஃப்ரீ டைம்ல கட்டாயம் உங்களுக்கு கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். வாங்க இப்ப கண்டென்ட் போகலாம். youtube பிகினர்ஸும் சரி, youtube சேனல்ல ரொம்ப நாள் இருக்கிறவங்களும் சரி, ஏன் நான் கூட தான், எனக்குமே இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எதை Select பண்றதுன்னு ரொம்ப கன்ஃபியூஷன். இது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கறதுலயும் ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்கு. நம்ம வீடியோ மேட் ஃபார் கிட்ஸா not made for கிட்ஸாங்கிறத எதை வச்சு டிஃபைன் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு டவுட் இருக்கா? ஸோ youtube ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா 2019 எண்டு அல்லது 2020 ஸ்டார்டிங்னு சொல்லலாம். அப்பதான் இந்த ஆடியன்ஸ்க்கு ஆப்ஷனே கொண்டு வந்தாங்க. யூஎஸ்ல சம் இஷ்யூஸ் வந்தனால மட்டும்தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. அந்த இஷ்யூ என்னன்னு நமக்கு வேணாம், பட் இதை கொண்டு வந்துட்டு அவங்க போட்ட ரூல்ஸை மட்டும் நம்ம பார்ப்போம். ஸோ நீங்க made for kids not made for kids உங்க கண்டென்ட்ல எதுக்காக Select பண்றீங்க அப்படின்னா உங்களோட ரெக்கமெண்டேஷன் யாருக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு தான். சிம்பிளா சொல்லணும்னா இப்ப made for kids எடுத்துப்போம். இதுல யூடியூபோட ரூல்ஸை நீங்க ரீட் பண்ணி நீங்க இதுவரையும் made for kids போட்டு இருந்தீங்கன்னா கரெக்டா உங்க வீடியோக்கு வியூஸே போயிருக்காது. ஏன் அப்படின்னா யூடியூப்ல வந்துட்டு ரூல்ஸ்ல மேட் ஃபார் கிட்ஸ்க்கு அவங்க கொடுத்துருக்கிறது என்னன்னா, நீங்க வந்துட்டு உங்க வீடியோல குழந்தைங்களை பத்தி சொல்றதா இருக்கட்டும், இல்ல குழந்தைங்களுக்கான ஒரு விஷயம் பண்றதா இருக்கட்டும், முக்கியமா ஒரு குழந்தைன்னு உங்களோட வீடியோல காமிச்சீங்க அப்படின்னாலே நீங்க மேட் ஃபார் கிட்ஸை தான் Select பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுவா கொடுத்துருக்காங்க. பட் நம்ம அப்படி Select பண்ணோம்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னவே எடுத்துக்கோங்களேன். இப்போ எனக்கு பேபி இருக்காங்க, நான் வந்துட்டு ஒரு பேபியோட டிஷ் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். பாப்பாக்கு சமைக்கிற ஒரு சாப்பாடு போடுறேன். நான் என் குழந்தைய காமிச்சிருக்கேன், என் குழந்தைக்கு அதுல ஊட்டுறதை காமிச்சிருக்கேன். ஸோ அதனால வந்துட்டு நான் அதை மேட் ஃபார் கிட்ஸ்ன்னு youtube ரூல்ஸ் படி கொடுத்தேன் அப்படின்னு வச்சீங்கன்னா youtube வந்துட்டு என்ன பண்ணும், அந்த made for kids, அதாவது 18 இயர்ஸ்க்கு கீழே 13 இயர்ஸ்க்கு கீழே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் யூடியூப்ல இது ரெக்கமெண்ட் பண்ணும். பட் அவங்க நம்மளோட டிஷ்ஷஸ் வீடியோ பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. இதனாலதான் நமக்கு வியூஸ் போகல. உங்களுக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன். ஸோ ரூல்ஸ் படி பார்த்தோம்னா அவங்க சொல்லியிருக்கிறது நீங்க குழந்தைங்களை காமிச்சிருக்கீங்க அப்படின்னாலே வந்துட்டு நீங்க வந்துட்டு மேட் for kids Select பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் அது மேட்ரு இல்லை. Because இது வந்துட்டு என்னன்னா நம்ம வீடியோ யாருக்கு போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆடியன்ஸுங்கிற செக்டரையே நம்ம Select பண்றோம். ஸோ நான் ஒரு டிஷ் காமிச்சிருக்கேன், அதுல என் குழந்தைய நான் வந்துட்டு காமிச்சிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்துல நான் மேட் for kids கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதே எதுக்கு நீங்க மேட் for kids அப்படின்னு கொடுக்கணும்னா உங்க வீடியோ வந்துட்டு கிட்ஸ் தான் பார்க்கணும், அவங்கள ரீச் பண்றதுக்காக தான் போடுறீங்க. நீங்க ஒரு கார்ட்டூன் வீடியோ போடுறீங்க, இல்ல உங்க பாப்பா வந்துட்டு ஒரு ரைம்ஸ் பாடுறதையோ ஒரு கிட்ஸுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்டடிஸ் பத்தியோ போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்துல மட்டும் தான் நீங்க மேட் for kids Select பண்ணணுமே தவிர நீங்க ரூல்ஸ் படி நம்ம வந்துட்டு ரூல்ஸை ரீட் பண்ணிட்டு ரூல்ஸ் படி தான் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க உங்களோட பிளாக் எல்லாத்தையுமே மேட் ஃபார் கிட்ஸ்ல கொண்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களோட ரெக்கமெண்டேஷன் கிட்ஸுக்கு மட்டும்தான் போகும். அவங்களுக்கு தேவைப்படாதுங்கிற பட்சத்துல அவங்க அதை Select பண்ண மாட்டாங்க. ஸோ தான் உங்களுக்கு வியூஸ் கம்மியா இருக்கும். இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம youtube வந்துட்டு பேசிக் யூஎஸ் தான் அதுக்கு வந்துட்டு ஹெட். ஸோ நம்ம நாட்டில் வந்துட்டு அடல்ட், அதாவது கிட்ஸுங்கிறதே கன்சிடர் பண்றது 18க்கு பிலோல இருக்க எல்லாருமே கிட்ஸ், டீன்ஸ் அப்படின்னு தான் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். பட் யூஎஸ் பொறுத்தளவு அவங்க கன்சிடர் பண்ற கிட்ஸோட ஏஜ் என்ன தெரியுமா? 13. ஸோ நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ 13. ஸோ 13 கீழே இருக்கிறவங்களுக்கு தான் நம்மளோட வீடியோ வந்துட்டு காமிக்கணும். Because maximum of YouTube rules வந்துட்டு நமக்கு யூஎஸ் வழியா தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கான ரூல்ஸ்ன்னு பாக்குறப்போ நம்ம 18+ கண்டென்ட், 18 உள்ள இருக்கிற கண்டென்ட் அப்படின்னு பார்க்காம 13+ கண்டென்ட், 13 கீழே இருக்க கண்டென்ட் அப்படின்னு பாக்குறப்போ நீங்க அப்லோட் பண்ற வீடியோ கிட்ஸ் பார்க்கணுமா பார்க்க கூடாதுங்கிறத நீங்க தான் Select பண்ணணும். ஸோ இது தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே இதுல வந்துட்டு இதுக்கு கீழேயே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, restricts for over 18, not restrict for over 18 அப்படின்னு சொல்லிட்டு. ஓவர் 18னா 18க்கு மேல இருக்கவங்க அர்த்தம். ஸோ 18க்கு மேல இருக்கிறவங்களுக்கு நீங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணுமா இல்ல 18 கீழே இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நீங்க உங்களோட ரீச் கொண்டு போகணுமா அப்படிங்கிறதையுமே நீங்க Select பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷனுமே இதே தான். மேட் ஃபார் கிட்ஸ்னா made for kids, restrict பண்ணணுமா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேணாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேணாம், உங்க வீடியோவோட கண்டென்ட்டை பொறுத்து இருக்கு. அதே சமயத்துல நிறைய பேருக்கு டவுட் வருது, made for kids வீடியோ அப்படிங்கிறது, அதாவது கிட்ஸுக்காக மேக் பண்ற வீடியோக்கு மானிட்டைஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமா மானிட்டைஸ் ஆகும், தாராளமா நீங்க அதுல இருந்து மணி ஏர்ன் பண்ணலாம். Because இப்பயே உங்களுக்கு நார்மலா ஒரு லாஜிக்கா யோசிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல செல்போன்ஸ் அதிகமா யூஸ் பண்றது இப்போ வந்துட்டு கிட்ஸுக்கு தான் அதிகமா இருக்கு. ஸோ ஒரு சாப்பிட்றப்ப மொபைல் எடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஆஃப் ஆன் என்ன ஓடுது ஏது ஓடுதுல இல்ல, ஒன்லி கார்ட்டூன்ஸ் தான் ஓடுது. அப்படின்றப்போ கார்ட்டூன் வந்துட்டு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் தான் youtube பொறுத்தளவு. ஸோ நீங்க கிட்ஸுக்காக ரைம்ஸோ ஒரு நல்ல எஜுகேட்டிவ் வீடியோவோ போடுறீங்க அப்படின்னா கட்டாயம் அது மானிட்டைஸும் எனேபிள் ஆகும். அண்ட் நீங்க அதுல இருந்து நல்லாவே ஏர்னிங் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thank you.